താൻ എന്നെ കളിപ്പിക്കാൻ തൊട്ട് കുറെ നേരം ഇവിടുന്ന് നീച്ചു പൊക്കാതെ തനിക്ക് നല്ലത്.
ஒரே ஒரு வார்த்தை தமிழில் எந்திரிச்சு போன்னு சொல்லுங்கள், நான் போயிடுறேன். தமிழில் சொல்லுங்கள்.
எந்திரிச்சு പോ. ആ எந்திரிச்சு
தீபாவளி வருது. ஸோ இத்தனை வருஷமாக 90s கிட்டாவே இருந்து தனியாகவே கொண்டாடி பழகிட்டுனா, நீங்கள் ஓகே பண்ணா இந்த வருஷம் தீபாவளி தலை தீபாவளியை கொண்டாடலாம்.
ஓ ആ போய் தொலைന്നാ.
வா, என்னங்க இவ்வளோ அழகாக இருக்கீங்க?
പ്രശ്നം കുറെ നേരമായല്ലോ ചുറ്റി കളിക്കാൻ തുടങ്ങിയിട്ട്.
இல்லை இல்லை, ஃப்ரெண்டை பார்க்க வந்தேன். சார் அப்படியே பார்த்துட்டு
ഫ്രണ്ടിനെ പാത്തൂടെ? എന്തിനാ അവിടെ നിക്കണേ?
ம்
ഫ്രണ്ട് പാക്കാൻ വന്നെങ്കിൽ അവിടെ എവിടെയെങ്കിലും പോയി ഇരിക്കണം, അല്ലാണ്ട് എന്റെ ബാക്കിലല്ലേ ഇരിക്കുക.
ഇനി എന്റെ മദർ ടങ് മലയാളം, എന്റെ സ്റ്റേറ്റ് കേരള, എന്റെ ഇടം കഥകളി. തക്കിട്ട തക്ക തീമി തക്കിട്ട തക്ക തീമി.
എന്നാ അവിടെ എങ്ങാനും പോയി ഇരിക്കും, ഇവിടെ സ്ഥലമില്ല.
கொஞ்சம் அப்படியே தனியாக இருந்தால் எனக்கு பயங்க. வீட்டில் எங்கள் அம்மா திட்டுவாங்க, தனியாக வெளியே போக சொல்லிட்டு.
എന്നാ പിന്നെ അമ്മേനെ കൊണ്ടുവരുന്നില്ലേ?
மெனு கார்டு
എന്താ തന്റെ പ്രശ്നം?
ஒரு 5 நிமிஷம் அப்படியே உங்ககிட்ட பேச பறையணும்.
എനിക്ക് തന്നോടൊന്നും സംസാരിക്കാനില്ല.
சம்சாரமே இல்லைங்க, அதுக்கு தான் கொஞ்சம் ட்ரை பண்ணிட்டு இருக்கேன்.
ஆம்பளை ஆயிட்டன் டேய், சீக்கிரம் செத்தோடிடா.
கொஞ்சம் அப்படியே
താൻ വെറുതെ അനാവശ്യം പറഞ്ഞോണ്ട് ഇവിടെ ഇരിക്കണ്ട, അവിടെ എങ്ങാനും പോയിരിക്കും. താൻ ഉദ്ദേശിക്കുന്ന ആളല്ല ഞാൻ.
ஆளானும் தானே. சத்தியமாக நீங்கள் பேசுறதெல்லாம் புரியல. ஒரு 5 நிமிஷம் உங்ககிட்ட
ഓ എന്തൊരു ശല്യടോ ഇത്.
அழகாக இருக்கீங்க, ஒரு 5 நிமிஷம் பேசலாம் அப்படி சொல்லி சொன்னால் அப்படி சொல்கிறீங்க.
എന്താ റോട്ട് കാണുന്ന പെൺകുട്ടികളൊക്കെ അഴകുണ്ടെങ്കിൽ പോയി താൻ സംസാരിക്കും അങ്ങനെ?
ரோட்டில் போகிற பொண்ணுங்கள்ட்டலாம் பேசணும்னு தெரியாது, ஆனால் ரோட்டில் போகிற பொண்ணுங்க எல்லாருமே பார்க்குற அளவுக்கு இருக்கணும்ல. ஸோ நீங்கள் மாஸ்க் போடும் போதே இவ்வளோ அழகாக இருக்கீங்கன்னா, ஸோ மாஸ்க் கழட்டினா என்ன எவ்வளோ அழகாக இருப்பீங்களோ?
அந்த பிள்ளை பேர்ல தான் அழகு, நீ ஆளே அழகுல.
ஏய் குத்துரா குத்துரா.
ഇനി ആരെങ്കിലും വിളിക്കും.
ஒரே ஒரு நிமிஷம், தமிழ் தெரியும் தானே, ஏங்க தமிழ் பேசணும்?
എനിക്ക് തമിഴ് അറിയില്ല.
நான் என்ன சொல்லித் தரவா?
എനിക്ക് തന്റെ തമിഴ് കേൾക്കണ്ട.
அன்பு சொல்லுங்க. அன்பு, அன்புனா என்ன இங்கிலீஷில்?
എനിക്കറിയില്ല,
அன்புனா இங்கிலீஷில் என்ன சொல்லுங்க?
എനിക്കറിയില്ല, എനിക്ക് ഇംഗ്ലീഷ് അറിയില്ല, എനിക്ക് മലയാളം മാത്രം അറിയാം.
சரி, மலையாளத்தில் என்ன அன்புனா என்ன எனக்கு தெரியல, கேட்குறேன் ப்ளீஸ். ஜஸ்ட் ஒரு ஃப்ரெண்டாக ஒரு 10 நிமிஷம்.
ഏയ് താൻ എന്റെ ഫ്രണ്ടോ? താൻ എനിക്ക് ആരാടോ ഫ്രണ്ട് ആവാൻ മാത്രം?
இல்லை இல்லை, உட்காருங்க ஒரு நிமிஷம். ஏன் டென்ஷன் ஆகுறீங்க? ஒரு 2 நிமிஷம். நான் ஏதாவது தமிழ் பசங்க, தமிழ் பையன் தானே நான், உங்ககிட்ட ஏதாவது தப்பாக பிஹேவ் பண்ணேன்.
താൻ നീച്ച് നിൽക്കേ, എനിക്ക് ഞാൻ ഫ്രണ്ടിനെ വെയിറ്റ് ചെയ്തുകൊണ്ടിരിക്കുക.
நான் பார்த்தோம் கேரளா பொண்ணுனால எப்பயுமே தமிழ் பசங்களுக்கு ஒரு
എന്റെ മട ജിമിക്കി കമ്മൽ എന്റെ അപ്പൻ കട്ടോണ്ടു പോയേ. എന്റെ അപ്പന്റെ ബ്രാൻഡി കുപ്പി എന്റെ അമ്മ കുടിച്ചു തീർത്തേ.
ஸோ நான் ஒரு 2 நிமிஷம் உங்ககிட்ட பேசிட்டு போயிடுவா.
താൻ സംസാരിച്ചു.
தீபாவளி வருது, தீபாவளி வருது.
അയിനി
ஆ புரியல.
അയിന്
ஐனினா
അയിന് for what? So what?
So what? Deepavali வருது. ஸோ இத்தனை வருஷமாக 90s கிட்டாவே இருந்து தனியாகவே கொண்டாடி பழகிட்டுனா, ஸோ நீங்கள் ஓகே பண்ணா இந்த வருஷம் தீபாவளி தலை தீபாவளியாக கொண்டாடலாம்.
ஓ
நக்கு செத்த பையல மூஞ்சி மோரையும் வரும், மூஞ்சி மோரையும்.
கேரளாவில்
കേരളയിൽ തന്നെ ദീപാവലി ആയിരുന്നു, അത് കൊണ്ടാടില്ല. കേരള ഞങ്ങൾ
என்னங்க வித்தியாசம்? நீங்கள் புட்டு சாப்பிட்றீங்க, நாங்கள் புரோட்டா சாப்பிட்றோம், அவ்வளோதான் வித்தியாசம். அதுக்கு போய் வேணாங்க, நான் ஃப்ரீயாக விடுங்க.
തനിക്ക് പ്രാന്താടോ, നീച്ച് പോവാൻ നോക്ക് മനുഷ്യ.
நீ வந்தது மலபார்ல இருந்து, வாழ போறது தமிழ்நாட்டுல தான்.
നീച്ച്
மாஸ்க் மட்டும் கொஞ்சம் கழட்டி காட்டுங்க. உங்கள் ஃபேஸ் பார்த்துட்டுனா கூட போயிடுவேன் நான்.
മാസ്ക് കഴട്ടിയ പോവോ?
ஆ
കഴട്ടിയ പോവോ? ഉറപ്പാണോ?
போறேன் நம்ம பாட்ட.
அடிவம் போல சவப்பு இல்ல, கணக்கால் கூட கருப்பு இல்ல, நீ தீண்டும் இடம் தித்திக்குமே, இனி பாக்கி உடம்பும் செய்ய.
പോയി തൊലന്നാ.
என்னங்க இவ்வளோ அழகா இருக்கீங்க?
நம்பாத.
ഞാൻ എന്നെ കളിപ്പിക്കാൻ തൊട്ട് കുറെ നേരം ഇവിടുന്ന് നീച്ചു പൊക്കാതെ തനിക്ക് നല്ലത്.
ஒரே ஒரு வார்த்தை தமிழ்ல எந்திரிச்சு போன்னு சொல்லுங்க, நான் போயிடுறேன். தமிழ்ல சொல்லுங்க.
எந்திரிச்சு போ. ஆ எந்திரிச்சு போ.
பொங்கல் பொங்கல்.
உங்களுக்கு தமிழ் தெரியும் நல்லாவே.
എനിക്ക് തമിഴ് എനിക്ക് തമിழ് എനിക്ക് തമിழ் അറിയാം.
தமிழ் தெரியும். தமிழ் தெரியும்.
തനിക്ക് എങ്ങനെ അറിയാം?
என்கிட்ட எத்தனை டைம் பேசியிருக்கீங்க தமிழ்ல?
ഞാൻ എപ്പോഴും നിങ്ങളോട് സംസാരിച്ച്
பேசிருக்கீங்க. என்னோட சம்சாரம்லாம் சொல்லலைங்க.
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பு கிடையாது.
என்கிட்ட பேசியிருக்கீங்கன்னு நான் சொன்னேன்.
ഞാനെപ്പോ
நிறைய டைம் பேசி, நிறைய டைம் பேசி.
ഓ നൈറ്റ് ഫുൾ കോളിംഗ് ആയിരുന്നോ ഞാന്?
ആ.
നൈറ്റ് മെസ്സേജസ് ഉണ്ടായിരുന്നോ?
ആ.
ആ ഇങ്ങനെ കുറെ ഉടായപ്പോൾ ഇങ്ങനെ ഇറങ്ങിയിട്ടുണ്ട്, ഇങ്ങനെ പറഞ്ഞിട്ട് വെറുതെ പെമ്പിളാരെ വളയ്ക്കാൻ വേണ്ടിയിട്ട്.
நான் ஏன் சிரிக்கிறேன்னு தெரியுமா?
എന്തിനാ?
நீ பேசுறது ஒண்ணுமே எனக்கு புரியாது. நீ எவ்வளோ கேவலமா பேசினாலும் எனக்கு புரியாது, சிரிச்சுட்டு தான் இருப்பேன் நான். ஸோ தமிழில் பேசுங்க, நான் சொல்ல வேண்டிய மேட்டரை உங்களுக்கு கன்வே பண்ணிட்டு நான் கிளம்பிடுறேன்.
சொல்லியா உனக்கு என்னையா பிரச்சனை?
I am love you.
இப்போ எவ்வளோ தமிழ் பேசுறீங்க? எவ்வளோ நேரம் கேரளாவில் பேசிட்டு இருந்தீங்க?
எனக்கு தெரியாதவங்க கூட நான் எதுக்கு தமிழ்ல பேசணும்?
உங்க பேர் சொல்றேனே, அப்போ நான் தெரியாதவனா இருப்பேனா? நீயே சொல்லுங்க.
ஆக்சுவலா I don't know you. Okay, பின்ன எதுக்கு நான் தமிழ்
ஒழுங்கா சொல்லிட்டேன். தமிழை தவிர்த்து எனக்கு வேற எதுவுமே தெரியாது. பேசுனா உங்க ஊர்ல பேசுறீங்க, இல்லை வெளிநாட்டுல பேசிட்டு இருக்கீங்க.
இந்த மூஞ்சியை பார்த்தா இங்கிலீஷ்ல 10 மார்க் மேல எடுக்கிற மாதிரி தெரியுதா? சீன் படத்தையும் சண்டை படத்தையும் தவிர வேற ஏதாவது இங்கிலீஷ் படம் பார்க்குற மாதிரி தெரியுதா?
சரி, உங்க பேர் ஐஸ்வர்யா தானே?
என் பேர் ஐஸ்வர்யா தான்.
கேரளா தானே நீங்க? கேரளா தானே நீங்க? கேரளா தானே? அம்மா ஒன்று, அப்பா ஒன்று.
ஐயோ சிரிக்கிறாடா சிரிக்கிறா. உன் சிரிப்புக்கு முன்னால நான் செதஞ்சு போயிட்டேன்.
எல்லாத்துக்கும் பின்ன என்ன இருப்போம், எத்தனை பேர் இருப்பாங்க அதெல்லாம்?
இல்லடா,
நீங்க என்ன பேசுறீங்கன்னு உங்களுக்கு தெரிஞ்சதா பேசுறீங்களா?
என்ன பேசுறது?
தேவையில்லாம என்ன கத்த வைக்காதீங்க, கூப்பிட்டுருவேன்.
நான் சொல்றது இல்லை, உங்க அம்மா ஒன்று, உங்க அப்பா ஒன்றா?
யாரையாவது. இல்ல.
ம், தங்கச்சி ஒன்றா?
இல்ல, ரெண்டு தங்கச்சி இருக்காங்க.
ரெண்டா?
ஆமா.
பரவாயில்லையே.
கண்ணா ரெண்டு லட்டு திங்க ஆசையா.
சரி சி, நான் உங்கள் வீட்டு கீழ் வீட்டில் குடியிருந்தாங்க. ஸோ நீங்கள் ஒர்க்குக்கு வரும்போது
எங்க வீட்டு கீழே வீடே இல்ல.
ஆமாவா? இல்லை, உங்கள் வீட்டுக்கு நேர் எதிர் வீட்டில் இருந்தேன்.
எதிரில் வீடு இல்லை, எங்க வீடு காட்டுக்குள்ள இருக்கு.
ஆமாவா?
காட்டுல என்ன மரத்து மேல இருந்தீங்களா குரங்கு மாதிரி?
ஆமாங்க, உங்களை பார்க்கறதுக்காக அடிக்கடி அந்த மரம். ஓ, பார்த்துருக்கீங்களா அப்போ என்ன?
ஒரு கொரில்லா மாதிரி ஒரு ஏதோ தெரியும் பிளாக் கலர்ல, அது நீங்க?
நான் தாங்க, நான் தாங்க. நான் சொல்ல வந்த மேட்ரை உங்கள்கிட்ட சொல்லிடுறேன்.
இங்க பாருங்க.
உங்களுக்கு ஓகேனா ஓகே சொல்லுங்கள், இல்லைன்னா எந்திரிச்சு நீங்கள் பாட்டு போயிடுங்க. ஒரு 4 வருஷமாக பின்னாடி சுற்றிட்டு இருக்கேன் நான்.
என்ன 4 வருஷமா ஏன் பின்னாடி?
ஆமாம், சீரியஸாக.
நான் இங்க வந்து 1 இயர் தான் ஆகுது. 4 வருஷம் எங்க?
ஆமாம், நீங்கள் இங்கேருந்து போயிட்டீங்கன்றதுக்கோசரம் உங்களுக்காக வந்து என் ஃப்ரெண்டு இருக்கார், ரொம்ப வயசானவர், அவர் ஒரு டேரக்டர்.
நான் இங்க இருந்து போகவே இல்லையே. ம்.
அவரை கூப்பிட்டுட்டு நான் உங்கள் ஊருக்கெலாம் வந்து உங்கள் ஏரியாவெல்லாம் பார்த்து நீங்கள் சர்ச்சுக்கு போவீங்கன்னு கேள்விப்பட்டு அங்கெல்லாம் வந்து உங்கள் அண்ணன் கூட சண்டைலாம் போட்டு அப்புறம் உங்கள் வீட்டுக்கெலாம் வந்து உங்களை பார்க்கலான்ட்டு.
ஆஹா.
ஆனால் பார்க்க முடியல.
என்ன ஏதோ பட டைலாக்லாம் உட்காந்து சொல்லிட்டு என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க?
ஊருக்குள்ளார எவ்வளோ பொண்ணுங்க இருக்கும்போது நான் மட்டும் ஏன் உங்களை பார்க்கணும் சொல்லுங்கள்?
நீங்க என்ன ஹீரோவா? ஏதோ படம் டைலாக்லாம் உட்காந்து சொல்லிட்டு இருக்கீங்க.
சத்தியமாங்க.
உலகத்துல எவ்வளோ பொண்ணுங்க இருந்தோம், நீ ஏன்டா ஜெஸ்ஸிய லவ் பண்ண?
தயவு செஞ்சு என்ன டிஸ்டர்ப் பண்ணாதீங்க. நீங்க மீன் பண்றாலும் நான் கிடையாது, அவ்வளவுதான்.
உங்கள் பேர் ஐஸ்வர்யா தானே?
என் பேர் ஐஸ்வர்யா இல்ல, பேர் மாத்தி.
மாற்றிட்டீங்க? ஸ்ரீன்னு கூப்பிடுவாங்க நம்ம வீட்டில் கேள்விப்பட்டேன். ஆமாவா?
ஏய், என்னை பத்தி எல்லாம் தெரியுது. யார் நீ? அது முதல்ல சொல்லு. உனக்கு என்னதான் பிரச்சனை?
சரி, எனக்கு என்ன பிரச்சனை சொன்னால் தீர்த்து வச்சிருவீங்களா? ஒன்றும் பிரச்சனை இல்லை. அடுத்த வாரம் தீபாவளி வருது, தனியாகவே கொண்டாடி சலுப்பாக இருக்குது, வந்தீங்கன்னா தலை தீபாவளி கொண்டாடலாம்.
ஒரு லேடிஸும் விட மாட்டேங்கான். யாராட்டும் சும்மா சொன்னா என்ன அங்க லவ் பண்றேன் லவ் பண்றேன்.
அவ்வளோதான் என் பிரச்சனை.
எதுல அடிப்புனே தெரியாது, கம்முன்னு போயிரு.
கல்யாணத்துக்கு அப்புறம் நீங்கள் எதில் அடித்தாலும் நான் வாங்கிக்கிற ரெடியாக இருக்கேன்.
ஈஸ்வரா.
சரி சரி, ஓகே. நீங்கள் நான் ஒரு 3 கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு மட்டும் உட்காருங்க. பரவாயில்ல, உட்காருங்க உட்காருங்க. ஒரு 3 கொஸ்டின் கேட்குறேன், அதுக்கு மட்டும் பதில் சொல்லுங்கள், நான் போயிடுறேன்.
இந்த
கம்மிட்டடா?
இல்ல இல்ல
லவ் பண்ணுறீங்களா? வீட்டில் அந்த மாப்பிள்ளை பார்த்து வச்சுருக்காங்களா?
இல்ல.
தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே.
அப்புறம் என்ன பிரச்சனை?
ஏன் தண்டை விசாரம் இந்த ஓ சாரி,
பாருங்க, நீங்கள் ஒயிட்டாக இருக்கீங்க, நான் பிளாக்காக இருக்கேன். நம்ம 2 பேரும் சேர்ந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பிளாக் அண்ட் ஒயிட் படம் காட்டலாம் எல்லாத்துக்கும்.
என்ன பாரு ஆனந்த் பாரு போதுமா?
நான் சொல்றேன், நீங்க தமிழ் ஓகே செட் ஆகாது, நான் மலையாளம் செட் ஆகாது, ஓகேவா?
ம் ம் அவ்வளோதான் பிரச்சனையா? ஏமா நீ புட்டு சாப்பிட்ற, நான் புரோட்டா சாப்பிட்றேன்.
நான் பேசுற மலையாளமே, ஈவன் நான் பேசுற மலையாளமே உங்களுக்கு மலையாளம் உங்களால புரிஞ்சுக்க முடியல.
ஓகேயா? தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணுறேன், நான் பாமாயில் யூஸ் பண்ணுறேன், அவ்வளோதான் வித்தியாசம். புரியுமே?
என்ன புரியும்?
நல்லா கேள, நீ திட்டுறதெல்லாம் என் காதில் விழுந்துச்சுன்னா நான் கோவப்படுவேன், உனக்கு எனக்கு லைஃப்பில் சண்டை வரும். ஆனால் நீ என்ன திட்டினாலும் எனக்கு கேட்காது, நான் சிரிச்சுனே இருப்பேன்.
பயப்பிடிச்சிட்டான். எல்லாம் டெக்னாலஜி.
எக்ஸ்கியூஸ் மீ, ஃபிலிம் டைலாக்லாம் பேச வேண்டிய நேரம் கிடையாது. Please leave me, have to go.
You have to Goa, but please give me 2 minutes.
நான் கிளம்புறேன்.
வர்ற இங்கிலீஷ் எல்லாம் பேசுது.
ரொம்ப வருஷமா கல்யாணத்துக்கு கூப்பிட்டுக்கலாங்க.
இங்க பாருங்க, நான் போலீஸ் கூப்பிட்டுருவேன்.
எப்படியும் நம்ம 2 பேரும் இப்போ நான் வந்து ஒரு பெரிய செலிபிரிட்டி.
ஏய் நீ என்ன லூசா நீ? நான் சொல்லிட்டே இருக்கேன், நீ பாட்டுக்கு என்னென்னமோ பேசிட்டு இருக்க, கல்யாணம் அது இதுன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் யாராவது போறவங்க பார்த்தா என்ன தப்பா நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? நீ என்ன நினைச்சிட்டு இருக்க என்ன பார்த்து? உனக்கு எப்படி தெரியுது?
செம்மையா தெரியுதுங்க.
கொடியிலே மல்லியப்பூ மணக்குதே மானே, எடுக்கவா தொடுக்கவா துடிக்கிறேன் நானே.
ஒரு பொண்ணு போடா வெளியே அப்படி சொன்னா போகலாம், நீங்க போங்க அப்படின்றீங்க.
இங்க பாருங்க,
எப்படிங்க போறது?
எதுல அடிப்பனே தெரியாது, தயவு செஞ்சு போயிருங்க.
அதை கூட இவ்வளோ க்யூட்டாக சொல்றீங்களே. நேராக உங்க வீட்டுக்கு போகிறோம், இங்கே பாரு நான் சம்பாதிக்கிறேன், மாதம் 1 லட்ச ரூபா நான் சம்பாதிக்கிறேன்.
சத்தியமா அரைஞ்சிருவேன், போயிரு இங்க இருந்து. நீ 1 லட்ச ரூபா சம்பாதி, உன்னை பார்த்தா 1 லட்ச ரூபா சம்பாதிக்கிற மாதிரியா இருக்கு?
என்னங்க ஏங்க இருங்க இருங்க. ஏன் ஏன் OnePlus ஃபோன் வச்சுன்னுக்கிறேன் வாடகைக்கா?
10,000 ரூபா சம்பாதிக்க உருப்பியா? இதெல்லாம் எங்க இருந்து வாடகைக்கு எடுத்துட்டு வந்த?
என்னம்மா இப்படி
போன் எந்த ஃப்ரெண்டு கிட்ட இருந்து வாங்கிட்டு வந்த?
என்னை நீங்கள் ரொம்ப ஹர்ட் பண்ணிட்டீங்க.
அப்படியே உட்காந்து போறோமா, நான் கிளம்புறேன்.
நான் இப்போ போனானே வீட்டில் போய் உங்கள் பேர் எழுதி வச்சுட்டு தான் சாப்பிட்றேன்.
சாவு சாவும்ல செத்த பையல. நீ நலமா இருந்தா ஒளிஞ்ச எனக்கு என்ன பத்தி நீ சாவும்ல செத்த பையல.
ஏய், நீ எதுக்கு என் பேர் எழுதி வச்சு சாவுற? நீ தனியா சாவு, சரியா? என் பேர்ல ஓகே.
அப்போ நான் செத்தா பரவாயில்லையா?
சரி போய் சாவிடு. அதுக்கு எதுக்கு இங்கே நின்றுட்டு என்ன சொல்லிட்டு போ போ கிளம்பு. இதோ அங்கதான் ஏதோ இருக்கும் பாரு, எடுத்து கழுத்துல மாட்டி செத்து. என் மூஞ்சி எதுக்கு குத்து பார்த்துட்டு இருக்க?
நீ தான் சாவ சொன்னல, உன் மூஞ்ச பார்த்தா செத்துருவேன்.
அது ஏய் என்ன நீ இவ்வளோ நேரம் நீ என்னென்னமோ சொல்லிட்டு இப்ப என்ன நீ இப்படி பேசிட்டு இருக்க? என்ன உனக்கு பிரச்சனை இப்போ?
உன் மனசுல என்னமோ பெரிய விண்ணை தாண்டி ஒரு த்ரிஷா நினைப்பா. ஒருத்த வந்து இவ்வளோ தூரம் அப்ரோச் பண்ணிக்கிட்டு இருக்கேன்,
ஏய் நான் சொன்னனா? ஏய் நீ ஒரு பைத்தியக்காரன். நீ வந்து சொன்னோடனே okay baby, okay baby, love you baby அப்படின்னு சொல்லிட்டு முன்னாடி வர முடியுமா?
வந்தா உனக்கு நல்லது.
நீ யாரு எனக்கு? நான் எதுக்கு உன் கூட வரணும்?
சி நான்லாம் லவ் சொல்லுவேனா வேணாம்னா எத்தனை பேர் எதிர்பார்த்துன்னு
ஐயா அந்த லிஸ்ட்ல நான் இல்ல, சரியா?
ம் சரி, நீ தான் சாவ சொன்னால ஒரு நிமிஷம் உட்காரு அமைதியா, உன் மூஞ்ச பார்த்துட்டு செத்துடுறேன்.
கிளம்பு முதல்ல.
உத்து பார்த்தா செத்துருவேன், உட்காரு.
அதெல்லாம் விடுங்க, நீங்க பாக்குறதுக்கு தல தல தலன்னு குஷ்பு மாதிரியே இருக்கீங்க. இன்னைக்கு நிலைமையில உங்கள மாதிரி பொண்ணுங்களுக்கு எல்லாம் ஹெவி காம்படிஷனுங்க, என்ன நம்புங்க.
ஏய் வேணா, நீ ரொம்ப ராங்கா பேசிட்டு இருக்க, கிளம்பு இங்க இருந்து.
எப்பயுமே இப்படிதான் இருப்பியா? தலை செய்வது இந்த கிளிப் போடுற பழக்கம்லாம் இல்லை,
ஏய் என்னோட ஹேர் அதை நான் எப்படி வேணா மெயின்டைன் பண்ணுவேன், உன்னோட வேலையை மட்டும் பாரு, சரியா?
பார்க்க முடியலையே.
இங்க பாரு, லட்டு மாதிரியே இல்லல.
லட்டு மாதிரி தானே இருக்கு.
பாக்காத. உன்னையாரு இவ்வளவு நேரம் உட்காந்து பார்க்க சொன்னா? நீ தானே பார்த்த. நான் வந்து ஏய் வந்து உட்காரு அப்படின்னு சொன்னா நான் எதுக்கு வந்து?
ஆமா, ஏய் இவ்வளோ நேரம் அங்கே உட்காந்து வா பேசுனா நீ தானே கூப்பிட்ட.
ஏய் நீ இங்க பாரு, என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ என்னென்னமோ பேசிட்டு இருக்க. என்னை பார்த்தா இது கேக்குறோம்.
ஏய் என்ன இப்படி இப்படி பிஹேவ் பண்ற? நான் உட்காந்துட்டு இருந்தேன், நான் பாட்டு சொன்னேன்னு வா வந்து உட்காரு, கொஞ்ச நேரம் பேசிட்டு இருக்கலாம்னு.
ஏய் இது யாராவது கேட்டா என்ன தப்பா நினைப்பாங்களா நினைக்க மாட்டாங்களா? நீ என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா? நீ என்ன பேசிட்டு இருக்கேன்னு உனக்கு தெரியுதா?
சி நான் கொஞ்சம் டீசெண்டாக சொல்கிறேன், கிளம்புங்க ஃபர்ஸ்ட். இந்த மாதிரி எல்லாம் அவாய்ட் பண்ணி, இந்த மாதிரிலாம் பிஹேவ் பண்ணாதீங்க, அவாய்ட் பண்ணிக்கோங்க இந்த விஷயத்த, கிளம்புங்க.
ஏய் நான் பேச வேண்டிய டைலாக் நீ பேசிட்டு இருக்க, சரியா? நீ என்ன பெரிய இவன் நினைப்பா?
எக்ஸ்கியூஸ் மீ சிஸ்டர், என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
நீ என்ன பெரிய இவன் நினைப்பா?
நான் உட்காந்துட்டு இருக்கேன், நீங்க பாட்டுக்கு வந்து பேசிட்டு என்ன பண்ண?
சிஸ்டரா?
பிடிக்காதவங்க சிஸ்டர் தாங்க சொல்ல முடியும்.
ஏய் இவ்வளவு நேரம் நீ என்ன பேசிட்டு இருக்க? பிடிக்கலையா?
ஆமா பிடிக்கும்.
பிடிக்காம இவ்வளவு நேரம் பக்கத்துல வந்து பேசிட்டு இருந்தியா?
ஏங்க பிடிக்கலான்ற பையனை ஏங்க அடிச்சு வற்புறுத்துறீங்க?
ஏன் நான் உன்னை வற்புறுத்துறேனா?
ஆமா நீங்க பண்றது இப்ப அப்படிதான் இருக்கு.
டேய் வேணாம், பாக்குறவங்க என்ன நினைப்பாங்க? வேணாம், பெரிய பிரச்சனை ஆயிரும், போயிரு.
சி எனக்கு பிடிக்கல மேடம், ஃப்ரீயா விடுங்க.
ஏன் உனக்கு பிடிக்கலனா? உனக்கு பிடிக்கலனா
இல்லைங்க, எனக்கு பிடிக்கல. பிடிக்கலன்னா பிடிக்கலன்னு தான் சொல்ல முடியும்.
டேய் இங்க பாருடா, நான் தான் உன்னை வந்துட்டு லவ் பண்ணு லவ் பண்ணுன்னு சொல்லிட்டு இருந்தேனா? நீ என்ன?
நான் கொஞ்சம் அழகா இருப்பேன், அதுக்கோசரம் லவ்லாம் பண்ண
ஏ உன் மூஞ்சி பார்த்தா குரங்கு கூட சகிக்காதுடா. நீ அழகா இருக்கியா? என்னை பார்த்தா உனக்கு எப்படி தெரியுது? நீ தான் இவ்வளவு நேரம் வந்து கொஞ்சம் கொஞ்சம் பேசிட்டு இருந்த.
சரி அப்போ கொஞ்சி கொஞ்சி
கொஞ்சம்டா. ஏய் லூசா நீ. அந்த பக்கம்.
கொஞ்சி
ஏய் என்ன நினைச்சிட்டு இருக்க நீ?
கொஞ்சி.
வேணாம் போயிரு.
இவ்வளோ நேரம் உட்காந்து பேசிட்டு இருந்தாங்களே.
ஏய் ஆமா, இவ்வளோ நேரம் உட்காந்துட்டு பேசிட்டு நீ சிஸ்டர் அது இதுன்னு சொல்லிட்டு போற. அதுக்கப்புறம் நான் தான் வேற உன் பின்னாடி வந்து சொல்லிட்டு சுத்திட்டு இருக்கேன்னு.
சரி இப்போ என்ன சிஸ்டர்னு சொன்னதுக்கு கோவமா? சரி விடுங்க, இனிமேல் டார்லிங் புஜ்ஜி அப்படி கூட.
தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல, திங்கள் வந்து காயும் போது என்ன வண்ணமோ.
சரி ரிலாக்ஸ் ஆகுங்க. நான் வந்துட்டு உங்கள் ஃப்ரெண்டு வர சொல்லியிருந்தாங்களா, வர்ஷா, அவங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தான்.
ஆமா, அடுத்த பிட்டா நம்பிட்டேன்.
சத்தியமாக அவரோட க்ளோஸ் ஃப்ரெண்டு தானே. உங்ககிட்ட அப்ரோச் ப்ரொப்போஸ் பண்ணலாம் வரல, உட்காருங்க ஒரு நிமிஷம். இது வந்து ஒரு ப்ராங்க்.
ஏய் என்னை பார்த்தா என்ன உங்களுக்குலாம் லூஸ் மாதிரி தெரியுதா? என்ன நீங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? நீங்க பாட்டுக்கு வந்து ஏதோ பேசுவீங்க, டைம் வேஸ்ட் பண்ணுவீங்க.
ஒரே நிமிஷம். வர்ஷாட்ட நான் கேட்டேன், ரொம்ப காமான டைப்புனாங்க. இவ்வளோ காமாக இருப்பீங்கன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை. பரவாயில்ல, உண்மையாலுமே அவ்வளோ அசிங்கமாக இருக்கேன் நான்.
வேற தேவையில்லாத கண்டென்ட்.
எனக்கு ஏதோ கோவத்துல சொல்லிட்டேன்.
இப்போ நல்லா இருக்கேன் நான்.
ஐயா
ஓகே, கேம்ப் பாருங்க.
ஏ நிஜமாவே பிராங்கா இது?
அன்று காதல் பண்ணியது உந்தன் கண்ணம் கிள்ளியது, அடி இப்போதும் நிறம் மாறாமல் என் நெஞ்சில் நிற்கிறது.
சத்தியமா கோவம் வந்துச்சு. இப்படி இரிட்டேட் பண்ண யாரா இருந்தாலும்.
நான் இரிட்டேட்டாக பண்ணேன், இவ்வளோ அழகாக வந்து ப்ரொப்போஸ் பண்ணேன். எனக்கும் கேரளா பொண்ணு கூட கமிட் ஆகணும்னு அவ்வளோ ஆசை இருக்குது.
கேட்டேனே சண்டை போட்டேனே அது கண்ணில் நிற்கிறது. ஜாதி மல்லிப்பூவே
இது உண்மையாலுமே நான் பேசுனது எதுவுமே உனக்கு ஃபீல் ஆகலையா?
ஆ ஆ ம்.
ஆனிச்சா? எவ்வளோ ஆனிச்சு?
பேசலாம் முதல் நாள் இரவு.